வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்கிறது. அதே நேரங்களில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகவும் இருக்கிறது. ஆனால் திருச்செந்தூருக்கு இயக்கப்படக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குறைந்த எண்ணிக்கையிலான ரயில்கள் மட்டும்தான் இயக்கப்படுகிறது. ஆனால் அங்கே போகக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது அதிகப்படியான கூட்டம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது திருச்செந்தூருக்கு சென்னையில் இருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகிறது. இயக்கப்பட்டாலும் கூட அது எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இருந்தாலும் அந்த ரயிலுக்கான வரவேற்பும் குறைஞ்சபாடு கிடையாது. எப்போ பார்த்தாலுமே சீட்டு ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ பாலக்காட்டிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் இயக்கக்கூடிய ரயிலில் எடுத்துக்கிட்டாலும் பொள்ளாச்சியிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் அதிகப்படியான மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இதே சூழ்நிலையில் கேரளாவிலிருந்து நிறைய பக்தர்கள் திருச்செந்தூரை நோக்கி படையெடுக்கக்கூடிய சூழ்நிலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. திருச்செந்தூர் பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக நம்ம நம்முடைய நண்பர் ஒருத்தர் சொல்லி இருந்தார், திருச்செந்தூருக்கு ஒரு ரயிலானது வேண்டும், அதுவும் குருவாயூரிலிருந்து இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்லேருந்து இப்போ வரைக்கும் டைரக்டாக, ஏன் தூத்துக்குடியிலிருந்தே கேரளாவுக்கு ரயில்கள் அப்படிங்கிறது கிடையாது. திருச்செந்தூரில் இருந்து டைரக்டாக ஒரு ட்ரெயின் ஆனது இயக்கப்பட்டால் நிச்சயமாக குருவாயூருக்கு சென்று வருவதற்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குது. இதற்காக திருச்செந்தூரில் இருந்து திருநெல்வேலி, கொல்லம் வழியாக, செங்கோட்டை வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட்டால் குருவாயூர் சென்று வருவதற்கு டைரக்ட் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது வேணும். சரி, அப்படி இல்லை சுற்றி தான் வரணும் அப்படின்னா திருச்செந்தூருக்கு பழனி வழியாக குருவாயூருக்காவது ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த இரண்டு ரூட்டில் எந்த ரூட்டில் ரயில் இயக்கப்பட்டாலும் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் திருச்செந்தூர் பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, குருவாயூருக்கு செல்லக்கூடிய பயணிகள் தமிழ்நாட்டிலிருந்து அதிகப்படியான பேர் இருக்கிறார்கள். அதே மாதிரி கேரளாவிலிருந்து திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்களும் அதிகப்படியான பேர் இருக்கக்கூடிய ஒரு காரணம் இருக்கிறதுனால இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் திருச்செந்தூரிலிருந்து முதல் முறையாக கேரளாவிற்கு ஒரு டைரக்ட் ட்ரெயின் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும். இப்போ நம்ம திருச்செந்தூர் போகணும் அப்படின்னா பழனி வழியாக இயக்கப்பட்டால் ரொம்ப வசதியாக இருக்கும். இல்லை கொல்லம் போகணும் அப்படின்னா திருச்செந்தூர்லேருந்து குருவாயூருக்கு போகணும் அப்படின்னா கொல்லம் வழியாக இயக்கப்பட்டாலும் ரொம்பவும் வசதியாக இருக்கும். இந்த இரண்டு வழித்தடங்களில் எந்த வழித்தடத்தில் இயக்கினாலும் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறத நம்ம சேனல் வாயிலாக திருச்செந்தூர் மக்களுக்காக நம் நாமும் சேர்ந்து இந்த கோரிக்கையை வைக்கிறோம். ரயில்வே நிர்வாகமானது இதை பரிசீலனை செய்து விரைவில் திருச்செந்தூர் குருவாயூர் ரயிலை இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நாளைக்கு வேறொரு ரயில் சம்பந்தமான தகவல்களோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.